ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். KissanKing Tractor உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்க டிராக்டர் மகேந்திரா 2008 மாடல் தான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னாக்கா 2008 மாடல். டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் அந்த டிராக்டர் இருக்குது. டிராக்டர் வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கிறங்க. அதோட விலை எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1,65,000 சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்துட்டு மார்க்கெட்டில் என்ன வேல்யூ இருக்கோ அதை அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறங்க. மேலும் பார்ம்ட்ராக் டிராக்டர் பார்த்தீங்கன்னாக்கா பார்ம்ட்ராக்கில் 44 HP உள்ள டிராக்டர் இருக்குது. ரொட்டவேட்டர், கல்டிவேட்டர், இன்சூரன்ஸ், ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்ம்ட்ராக் பவர் மேக்ஸுங்கிற டிராக்டருக்கும் அதே ஆப்ஷனில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்ட்ரா மேக்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்டு மேக்ஸு, இது எல்லாமே ஆஃபருங்கிற முறையில் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.